வெள்ளை முடி எப்படி கருப்பாக வளருது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு கூட பார்த்தா முடியெல்லாம் நிறைய ஆகுறது. முன்னாடியெல்லாம் வயசானவருக்கு மட்டும்தான் முடி நிறைய வந்திருந்தது. முடி நிறைய ஆகுறதுக்கு ரீசன் என்னென்னு கேட்டால், ஒன்று ஏஜ் ஆகுறது, கெமிக்கல் சேஞ்சஸ் பாடியில் வருது, தேவையான உணவுகள், தேவையான வைட்டமின்ஸ் இருக்கிற உணவுகள் சாப்பிடாம இருக்கிறது, பொல்யூஷன். இதுதான் முடி வந்து வெள்ளை நிறம் ஆகிறதுக்கு மெயினான ரீசன். இதுக்கு நமக்கு நேச்சுரலாகவே என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக கருவேப்பிலை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. எல்லாரும் வீட்டிலும் கருவேப்பிலை இருக்கும். நம்ம சாப்பிடும்போது சாப்பாடுல இருந்து வெளியில எடுக்கும். இது எப்படி நமக்கு பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்கலாம். சாப்பாடுல கூட உங்களுக்கு கிடைக்கிற அந்த கருவேப்பிலை அது கூட சாப்பிடுங்கோ, அது ஒன்று. நீ அதை விட்டா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், இல்லை உங்களுக்கு எது எண்ணெய் பிடிக்குமோ நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற எண்ணெயில் கொஞ்சம் கருவேப்பிலை கூட சேர்த்து நல்லா பாயில் பண்ணணும். பாயில் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறியதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி எந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணுமோ அந்த எண்ணெயில் இந்த கருவேப்பிலை போட்ட ஆயில், அந்த கருவேப்பிலை சத்து அதில் பிடிக்கும் இல்லை, அந்த ஆயில் உங்களுக்கு தலையில் நல்லா தேய்க்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் நமக்கு வாஷ் செய்யலாம், இல்லை குளிக்கலாம். அந்த மாதிரி இனி ஒரு ரெமடின்னு சொல்கிறது, ஒரு 2-3 நெல்லிக்காய், கொஞ்சம் செம்பருத்தி பூவு, இது ரெண்டும் எடுத்து ஒரு மிக்சியில் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு, இந்த நெல்லிக்காய்க்குள்ளே இருக்கிற குரு தேவையில்லை, நெல்லிக்காவும் செம்பருத்தியும் ரெண்டாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பேஸ்ட் பருவம் பண்ணிட்டு தலையில் நல்லா தேய்க்கணும். அதுக்கப்புறம் வாஷ் செய்யலாம். உங்களுக்கு அந்த வெள்ளை நிறமான முடி சேஞ்ச் ஆகுறது உங்களுக்கு கண்டிப்பாக பார்க்கலாம். அந்த மாதிரி நமக்கு முடி கொஞ்சம் சீக்கிரமாக கருப்பு நிறம் ஆக்கணும் அப்படின்னாக்க என்ன செய்யலாம்னு கேட்டால், ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலை கிடைக்கும் அப்படின்னாக்க ஒரு 2 ஸ்பூனு மருதாணி இலை, ஒரு நெல்லிக்காய், கொஞ்சம் காஃபி தூள், கொஞ்சம் தண்ணி, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தலையில் நமக்கு நல்லா பூரா தேய்க்கலாம். ஒரு ஸ்பூன் எடுத்து நமக்கு தலையில் நல்லா தேய்க்கலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சதுக்கு அப்புறம் நார்மல் தண்ணியில் வாஷ் செய்யலாம். உங்களுக்கு அந்த வெள்ளை நிறமான முடி சேஞ்ச் ஆகுறது உங்களுக்கு கண்டிப்பாக பார்க்கலாம். இனி அந்த மாதிரி இனி ஒரு ஆப்ஷன் சொல்கிறது, வெந்தயம் நம்ம கடையில இருந்து வாங்குவோம்ல, அந்த வெந்தயத்தோட இலை அதை எப்படி செய்யறதுன்னு கேட்டால், வெந்தயம் நம்ம கீழே போட்டு மண்ணில் போட்டால் ஒரு 5 நாள் 10 நாளுக்குள்ள அதுலேருந்து இலை வரும். அந்த இலை கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்து நல்லா அரைச்சி கொஞ்சம் கோகோனட் ஆயில் கூட சேர்த்து தலையில் தேய்க்கிறது. முடி இருந்து இனி வரும்போது புதுசாக முடி வளரும்போது அது பிளாக் நிறமாக வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி வெங்காயம், நம்ம வீட்டில் வாங்குற வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் பருவம் செஞ்சு அதோட சத்தை எடுத்து தலையில் பூரா தேய்க்கிறது. ஒரு வாரத்தில் ஒரு 2 நாள் வாட்டி செய்யறது. ஒரு மாதம் இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு வெள்ளை நிறமாக இருக்கிற முடி இருந்தால் கூட புதுசாக அது வளரும்போது கருமை நிறமாக வரும். இது நேச்சுரலானதும் உங்களுக்கு எஃபெக்டிவானமான ஒரு வழி. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான ரெமடிஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலாம். Thank you.